TEENZ படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இது ஒரு பேய் சயின்ஸ் மூவி. இந்த படம் எப்படி இருக்கு, இந்த படம் நீங்க பார்க்கலாமா வேணாமோன்னு உங்களுக்கு தெரியணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. முதல்ல இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்திரலாம். அப்பார்ட்மெண்ட்ல இருக்க டீனேஜ் ஸ்கூலுக்கு போற சின்ன பசங்க இவங்க எல்லாம் சேர்ந்து ஸ்கூலை கட்டடிச்சு அந்த டீம்ல இருக்க ஒரு பொண்ணோட பாட்டி வீட்டுக்கு போறதுக்கு பிளான் பண்றாங்க. இவங்க பிளான் பண்ற மாதிரி ஸ்கூலை கட்டடிச்சு பாட்டி வீட்டுக்கு போகையும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பெரிய காடு, போறாங்க போறாங்க போய்கிட்டே இருக்காங்க. போகும்போது அந்த டீம்ல இருக்க ஒவ்வொருத்தரும் காணாம போக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாம் காணாம போறதுக்கான காரணம் என்னன்றதான் இந்த படத்தோட மொத்த கதை. இந்த படத்தோட பஸ் ஸ்டாப் ஒரு பேய் படம் மாதிரி த்ரில்லிங்கா இருக்கும். செகண்ட் ஹாஃப் ஒரு சயின்ஸ் மூவி மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. பசங்க காணாம போனதுக்கான காரணம், பேய் இருக்கிற மாதிரி சீன் வச்சதுக்கான காரணம் எல்லாம் செகண்ட் ஹாஃப்ல சயின்ஸ் மூலியமா ரிவீல் பண்ணிருப்பாங்க. ஒரு புது கதையை புது விதமா சொல்லியிருக்காங்கன்னே சொல்லலாம். எனக்கு இந்த படத்தை பார்த்து முடிக்கும் போது ஒரு நல்ல படத்தை பார்த்துருக்கோன்ற ஃபீல் எனக்கு இருந்துச்சு. படத்துல ஒரு பத்து பன்னெண்டு பசங்க இருப்பாங்க. ஒவ்வொருத்தரோட வேரியேஷனையும் ஒவ்வொருத்தரோட கேரக்டரையும் மேம்போக்கா சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் ரியாலிட்டியா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த ஏஜ்ல இருக்க அந்த பசங்க எப்படி பேசுவாங்க, அவங்களோட தாட் எப்படி இருக்கும், அவங்க அந்த வயசுல என்னென்ன பண்ணணும்னு நினைப்பாங்க, இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதை கொண்டு வந்திருக்க அந்த விதம் ரியாலிட்டியா இருந்துச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே ரியாலிட்டியா பண்ணிருக்கிறதால இந்த படத்தையும் கனெக்ட் ஆகி பார்க்க முடிஞ்சிச்சு. பெரும்பாலான பேருக்கு இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல இருக்க சயின்ஸை புரியாம போகலாம். ரொம்ப சயின்ஸை பத்தி பேசியிருக்க மாட்டாங்க. இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை கொண்டு வந்திருப்பாங்க. அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னு நினைச்சு ரொம்ப யோசிச்சு இந்த படத்தை பார்க்க வேணாம். எதையுமே யோசிக்காம இந்த படத்தை பார்த்தீங்கனாலே இந்த படம் உங்களுக்கு புரியும். பேக்ரவுண்ட் ஸ்கோர் சூப்பரா இருந்துச்சு. ஒவ்வொரு இடத்தையுமே இன்ட்ரெஸ்ட் ஆக்குனதுக்கு காரணம் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான். சினிமோட்டோகிராஃபி, எடிட்டிங், சிஜி ஒர்க் இது எல்லாத்தையுமே பெட்டரா பண்ணிருக்காங்க. இது எல்லாத்தோட சேர்ந்து ஒரு புது கதை, புது விதமான திரைக்கதை, ஒரு டிஃபரெண்டான படம். எல்லாத்தோட ஆக்டிங்குமே சூப்பர். இந்த படத்தோட டைம் ரெண்டு மணி நேரம் தான். பயப்படாம இந்த படத்துக்கு போய் இந்த படத்தை பார்க்கலாம். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் இந்த படம்.